ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் மகாபலிபுரம் கடற்கரை கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் முதல் முதலில் அமைக்கப்பட்ட கட்டுமான கோயில் மகாபலிபுரம் கடற்கரை கோயிலே ஆகும். இந்த கோயில் ராஜசிம்மன் என்று அழைக்கப்படும் இரண்டாம் நரசிம்ம பல்லவ மன்னரால் கட்டப்பட்டது. இக்கோயிலில் லிங்க வடிவத்தில் காட்சி தரும் சோமாஸ்கந்தர் மற்றும் பள்ளி கொண்ட நிலையில் ஜலசயன பெருமாள் சேதமடைந்த நிலையில் காட்சியளிக்கின்றனர். தமிழ்நாட்டில் தொல்பொருள் துறையினரால் பாதுகாக்கப்பட்டு வரும் நானூற்றி நாற்பது புராதன சின்னங்களில் இந்த கோயிலும் ஒன்றாகும். இந்த கோயில் எட்டாம் நூற்றாண்டில் கருங்கற்களை கொண்டு கட்டுமானம் செய்யப்பட்டது என்று சொல்லுறாங்க. தென்னிந்தியாவிலேயே கருங்கற்களால் கட்டுமானம் செய்யப்பட்ட கோயில்களில் மிகவும் தொன்மையான கோயில் இந்த கோயிலாகும். அக்காலத்தில் இந்த இடம் ஒரு துறைமுகமாக இருந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அப்போது இந்த இடத்தை இரண்டாம் நரசிம்மவர்மன் பல்லவ மன்னரால் ஆட்சி செய்யப்பட்டு வந்ததுன்னு சொல்லுறாங்க. சைவம் மற்றும் வைணவம் போன்ற அனைத்து மரபுகளையும் ஒன்றாக இக்கோயிலில் இடம்பெற்றிருப்பது மற்றொரு முக்கியமான அம்சமாகும். இந்த கடற்கரை கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு யுனெஸ்கோ நிறுவனத்தால் உலக பாரம்பரிய தலங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டது. இந்த கோயிலை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சா இந்த கோயிலோட லொக்கேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க Kanchi Temple City YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.